காரியம் மாறுதலாய் முடிந்தபோது என்ன நடந்துச்சு? வாசிக்க டைம் இல்லை, சாரி. மூணாம் அதிகாரம் பதினஞ்சாம் வசனத்தின் கடைசி வார்த்தை டிஸ்பிளேல போடுவாங்க, நீங்கள் அதை மட்டும் பார். கடைசி வார்த்தை, சூசா நகரம் கலங்கிற்று, கலங்கிற்று. அடுத்து எட்டாம் அதிகாரம் பதினைந்தாம் வசனத்தின் கடைசி வார்த்தை, எட்டு பதினஞ்சு கடைசி வார்த்தை, சூசா நகரம் ஆர்ப்பரித்து மகிழ்ந்தது. காரியம் மாறுதலாய் முடிவதற்கு முன்பாக கலங்கினார்கள். காரியம் மாறுதலாய் முடிந்தபோது ஆர்ப்பரித்து மகிழ்ந்தார்கள். ஆமேன்னு சொல்லுங்க பார்க்கலாம். ஆமேன். சில நேரம் கலங்க வைக்கிற, நான் பாயிண்ட்டை சொல்லிடுறேன், டைம் இல்லை, சாரி. ஆமேன் இது சொல்கிறேன், அப்போ உங்களுக்கு புரியும். எந்த அளவுக்கு அவர்கள் கலங்கினார்களோ அந்த அளவுக்கு கர்த்தர் களிகூற பண்ணினார். ஆமேன். விசுவாசிக்கிறீங்களா சார்? இப்போ நான் ஃபாஸ்டிங் பற்றி சொல்லிட்டு இருக்கேன்னு வச்சுக்கோங்க. எனக்கு ஒய்ஃப் அடிக்கடி கேட்பாங்க, நீர் எப்படி மூணு நாள் தின்னாமல் கடந்தீர்? ஏன்னா அதுக்கடுத்து வெட்டி வீக்கும்ப நம்ப முடியலை அப்படின்னு. அப்போது ஃபாஸ்டிங் இருந்தவருக்கு தான் தெரியும் அதுக்குள்ள வலி அருமை. அப்படிதானே? சத்தமாக ஒரு ஆமேன்னு சொல்லுங்க பார்க்கலாம். நார்மலாக இருந்தால் அது பெருசாக தெரியாது. இப்போது ரொம்ப பசியாக இருந்தால் தான் சாப்பாடை பார்க்கும்ப என்ன செய்யும், ஒன்றும் கண்ணுக்கு தெரியாது, அது மட்டும்தான் கண்ணுக்கு தெரியும். ரொம்ப தாகமாக இருக்கு, அவனுக்கிட்ட கொண்டு தண்ணியை கொடுத்தா அவன் கண்ணை மட்டும் மடக் மடக்குன்னு அடித்து சப்பிடுவான். ஆமேன்னு சொல்லுங்க பார்க்கலாம். இப்போ தண்ணி எல்லாம் குடிச்சு வயிறு நிறைய இருக்கு. என்ன சார் தண்ணி குடின்னு சொன்னால் கொண்டு போ. அப்போது நீ நீ உனக்கு தண்ணிக்கு வேலி தெரியணும்னா உனக்கு தாகம் வரணும். புரியலைன்னு நினைக்கிறேன். ரொம்ப பசி எடுத்தாதான் சாப்பாட்டுக்கு அருமை என்ன செய்யும், அப்போ டேஸ்ட்டு தெரியாது. உப்பு இருக்கா மிளகு இருக்கா ஒன்றும் தெரியாது. ஒன்று மட்டும் தெரியும், எனக்கு அம்பர்லா ஸ்டொமக்கு நிரம்பி ஆகணும், அது மட்டும்தான் நம்ம கனவாக இருக்கும். அப்போது இவனுக்கு இவர்களுடைய கொண்டாட்டம் என்ன என்ன சொல்ல, இவருடைய கொண்டாட்டம் என்பது பெரிய அளவு. நான் ஒரே வார்த்தை சொல்ல போனால், அவர்கள் வாழ்நாள் முழுவதும் களிகூறாத அளவில் அன்றைக்கு அந்த அந்த பட்டணத்தை கர்த்தர் களிகூற பண்ணினார். ஏன் அவங்க அந்த அளவுக்கு களிகூற பண்ணினானா பண்ணினார் என்றால், அல்லது ஏன் அவர்கள் அந்த அளவுக்கு களி கூர்ந்தார்கள் என்றால், அவர்கள் அந்த அளவுக்கு கலங்கினார்கள். ஹலோ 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 சொல்ற புரியுதா உனக்கு? ஐம்பது பர்சன்டேஜ் கலங்குனா ஐம்பது பர்சன்டேஜ் களிகூற பண்ணுவார். ஆயிரம் பர்சன்டேஜ் கலங்குனா ஆயிரம் பர்சன்டேஜ் களிகூற பண்ணுவார். ஆனால் கலங்குதல் அல்ல என்னுடைய முடிவு, களிகூற பண்ணுவதான் என்னுடைய முடிவு. பாஸ்டர் நான் ரொம்ப உபத்திரவப்பட்டேன், கர்த்தர் ரொம்ப உயர்த்தி வைக்க போகிறார். நான் ரொம்ப கண்ணீர் வடித்தேன், நான் சொல்றேன் நீ ரொம்ப ஆனந்த கண்ணீர் கர்த்தர் வடிக்க வைக்க போகிறார்.
நான் ரொம்ப சோர்ந்து போனேன், உன்னை ரொம்ப களிகூர வைப்பாரு. எந்த அளவுக்கு கலங்கினாயோ அந்த அளவுக்கு கர்த்தர் களிகூர பண்ணுவார். பக்கத்துல கை கொடுத்து சொல்லிருங்க, ஆமா, எந்த அளவுக்கு கல கலங்கினீர்களோ அந்த அளவுக்கு களிகூர பண்ண போகிறாரு. ஆமென். என்னுடைய கலக்கம் ரொம்ப உங்களுக்கு புரியாது, அப்போ உங்களால புரியாத அளவுக்கு கர்த்தர் களிகூர பண்ணுவாரு. நான் நிறைய வருஷமா கலங்கினேன், கவலைப்படாத, சாகிற வரைக்கும் கர்த்தர் களிகூர பண்ணுவாரு. உங்க களிகூர பண்ணுதல் கொஞ்ச நாட்கள் அல்ல, உடைய களிகூர பண்ணுதல் நிரந்தரமா இருக்கும். சத்தமா ஆமென். அடுத்து எதை நினைச்சு கலங்கினார்களோ அதை நினைத்தே கர்த்தர் களிகூர பண்ணினார். ஆ, ஐயோ ஐயோ சோத்திரம். ஆமே. இதுக்கெல்லாம் கை தட்டி டைவ் அடிச்சிருக்காண்டாமா இதுக்கு முன்னாடி. ஹல்லேலூயா. அப்போ எதை நினைச்சு கலங்கினார்களோ, நாம நாங்க மரிக்க போகிறோம்னு நினைச்சு கலங்கினாங்க, கர்த்தர் வாழ வைத்தார் என்று களிகூர பண்ணினார். ம், எதை நினைச்சு, ஆமென், எழுதி வச்சுக்கோங்க, எதை நினைச்சு நான் கலங்கினேனோ அதை நினைத்தே கர்த்தர் என்னை களிகூர பண்ணுவார். சத்தமா ஆமென். எந்த அளவுக்கு கலங்கினாயோ அந்த அளவுக்கு கர்த்தர் என்ன செய்வார்? களிகூர. அப்போ சூசா நகரம் கலங்கிற்று, காரியம் மாறுதலாய் முடிந்த போது சூசா நகரம் என்ன செய்தது? களிகூர்ந்தது.